பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி. பரலோகத்திலிருந்து தூதுகளாக கொடுத்து கொண்டிருக்கீங்கப்பா. இந்த செய்தி அநேகரை விடுவிக்கட்டும். அநேகருக்கு உங்களுடைய தெய்வீக சுபாவமாய் நீடிய பொறுமை கிடைக்கட்டும். எதிராக சத்துருக்களை முறியடித்து எனக்குள்ளிருந்து பரிசுத்தான் பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிமா கலாத்தியர் 5:22-23.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை.
நீடிய பொறுமை. எபேசியர் 4:1-2.
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான்
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான்
உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில்,
உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில்,
நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து
நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களா நடந்து
மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய்
மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையுடையவர்களாய் அன்பினாலே ஒருவரை ஒருவர் தாங்கி.
அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி
அடுத்த வசனம் என்ன சொல்லியிருக்கு?
சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு
சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள்.
ஜாக்கிரதையாயிருங்கள்.
நீடிய பொறுமையாய் எப்ப அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மனத்தாழ்மையை காத்து அன்பினாலே ஒருவர் ஒருவர் தாங்கி ஆவியின் ஒருமையை காத்து. அப்ப தேவ பிள்ளைகள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மனத்தாழ்மையை காத்து நீடிய பொறுமை. ஸ்தோத்திரம். நீங்கள் நானும் கர்த்தர் அழைத்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடக்கணும். நம்ம ஆண்டவர் நம்ம அழைத்த அழைப்பு, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராக இருங்கள். உங்களை அழைத்த கர்த்தர் உண்மையுள்ளவர். உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருங்க. தேவன் அசுத்தத்திற்கல்ல, நம்மளை பரிசுத்தத்திற்கென்றே அழைத்திருக்கிறார். ரொம்ப அருமையான வார்த்தை, பரிசுத்தத்திற்கென்றே அழைக்கப்பட்டோம். எல்லாரும் நம்ம அழைக்கப்பட்ட அழைப்பு பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே அப்படிங்கிறார். அடுத்த பரம அழைப்பு. இந்த பரம அழைப்பில் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நம்ம அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து கவனிச்சு பாருங்க.
எப்படி அழைக்கப்பட்ட அழைப்பு பாத்திரவான்கள் நடந்து மனத்தாழ்மையுடன், மனத்தாழ்மையை காத்து நீடிய பொறுமை. ஸ்தோத்திரம். அந்த அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்கள் நடந்து மனத்தாழ்மையாக நடக்க நடக்க எந்த விஷயத்திலையும் அந்த நீடிய பொறுமையை கொண்டுட்டு வந்துடும். கொஞ்சம் தாழ்ந்து போகிறதுனால தவறு இல்லை. நம்ம அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடக்கணும் அப்படின்னா மனத்தாழ்மையாக இருந்து நீடிய பொறுமையுடன் ஆவியின் ஒருமையை காத்து அன்பினாலே ஒருவர் ஒரு தாங்கி, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் காணப்படணும். இது ஒரே நாளில் வராது. ஒருவரை ஒருவர் தண்ணியில் பிறரை மேலாக நினச்சி பாருங்க. ஏக சிந்தையுள்ளவர்களாக மாறுங்க. தனக்கான இல்லை பிறருக்கானவளை நாடுங்க. ஏன் செல்ஃபா நான் என் தேவைக்காக உங்களை சந்திக்கிறதல்ல, உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவனா நான் மாறணும். ஒரு பிரதர் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார், கஷ்டத்தோடு இருக்கிறார், விடுதலை இல்லாமல் இருக்கிறார், வியாதியாக இருக்கிறார், பிரச்சனையோடு இருக்கிறார். அந்த பிரதர் நான் போய் பார்த்து வரணும். அவர் கொஞ்ச நேரம் அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு வரணும். இந்த எண்ணங்கள் மேலோங்கி நிற்கணும். நம்ம ஒருவரை பார்க்கும்போது அவருக்கு எந்த விதத்தில் நம்ம உதவி செய்யலாம், எந்த விதத்தில் அவரை தாங்கலாம், எந்த விதத்தில் அவரிடத்துல மனத்தாழ்மையாக நடந்து நீடிய பொறுமையாக. கொஞ்சம் நேரம் போனேன், ஒரு 10 நிமிஷம் ஆனால் ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, ஒரு பரவாயில்ல. அதனுடைய கொஞ்சம் அந்த பிரதர் சூழ்நிலை சரியில்லாமல் தான் நான் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து வந்தேன். இந்த நீடிய பொறுமையை தாங்க, அன்பினால் தாங்க. எபேசு சபை சொன்னார், நான் கட்டுண்டவன் மித்தம், நான் கட்டப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் அன்பினாலே ஆவியினாலே ஒருமைப்பாட்டினாலே கட்டப்படணும், நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நிருபத்தை எழுதுகிறார். இந்த செய்தியை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இருக்கிற இடங்களில், குடும்பங்களில், வேலை செய்கிற இடங்களில், சபைகளில் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களா மனத்தாழ்மையாக நடங்க. நம்ம தாழ்ந்து போகிறதுனால குறைஞ்சி போக மாட்டோம். அந்த நீடிய பொறுமையாக காத்துக்கொள்ளுங்க. ஒரு இடம் இருக்குதா, சரி பரவாயில்ல. இடம் இல்லையா பரவாயில்ல. போகிற இடத்துல எதுவும் கிடைக்கல பரவாயில்ல. சரி அவங்களுக்கு கிடைச்சிச்சு பரவாயில்ல, சந்தோஷப்படுங்க. எனக்கு கிடைக்கலங்கிறக்காண்டி பிரச்சனை பண்ணுகிறது அல்ல, அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற சந்தோஷம், அந்த எண்ணங்கள். எனக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கிடைச்சிருச்சு பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணங்கள் கட்டாயம் நம்ம. அது நீடிய பொறுமை.
அது அன்பினால் தாங்கிறது பரவாயில்ல. மற்றவர்களுக்காக நம்ம வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்துவின் தெய்வீக சுபாவம். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைங்க, யோசேப்பு சொல்லுகிறார், எல்லாரும் தீமை செய்தீங்க, இன்னைக்கு நடந்து வரும் மாதிரி அதை நன்மையாய் முடிய பண்ணினார். உங்களை உங்கள் பிள்ளைகளை பராமரிப்பேன், நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க அப்படிங்கிற ஒரு ஆலோசனை சொல்கிறாரே யோசேப்பு. அத்தனை காரியங்களையும் மறந்துட்டார். தன் சகோதரமார் செய்த எல்லா காரியங்களிலும் அவர் தாங்கிறதுக்கு பலன் இருக்க நான் நீடிய பொறுமை இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் நமக்கு அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து மனத்தாழ்மையை காத்து நீடிய பொறுமையோடு அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி ஆவியின் ஒருமை காத்துக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.